விசேஷமாக டிசம்பர் 19ஆம் தேதிக்காக நான் கர்த்தரை துதிக்கிறேன். இந்த 40 நாள் உபவாச ஜெபத்தினுடைய இன்று 28வது நாளாக ஆண்டவர் காண கிருபை செய்திருக்கிறார். உங்கள் யாவரையும் மீண்டுமாக வாழ்த்தி வரவேற்கின்றேன். ஒவ்வொரு தேவ செய்தியும் ஆமீன் ஜெபங்களும் ஆமீன் அருமையான தேவ மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. ஊழியர்களுக்கும் World Revival Media ஜெப பங்காளர்களுக்கும் பார்த்து கொண்டிருக்கிற உங்களுக்கும் நன்றிகளையும் சோத்திரங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு தேவனுடைய வார்த்தையினுடைய தலைப்பு, எனக்கு உகந்த உபவாசம். கர்த்தருக்கு உகந்த உபவாசம் எது என்பதை குறித்து நாம் பார்க்க போகிறோம். தியானமாக கொண்ட பகுதி ஏசாயா எழுதின தீர்க்க தரிசன புத்தகம் 58ஆம் அதிகாரத்தில் 3ஆம் வசனத்திலிருந்து நம்ம வாசிக்கலாமா? மக்களுக்கும் ஆண்டவருக்கும் ஒரு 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 பேச்சுவார்த்தை நடக்குது. நாங்கள் உபவாசிக்கிறோம், நீ ஏன் அப்படி பார்க்கல ஆண்டவரே? நாங்கள் எங்கள் ஆத்துமாக்களை ஒடுக்குறோம், ஏன் எங்களை அறியாமல் இருக்கிறீங்க? எங்களை பார்க்கல, கண்டுக்கல. அப்போ ஆண்டவர் சொல்றாரு, நீங்கள் உபவாசிக்கிறீங்க, ஆனால் உங்கள் இச்சைகளின்படி நடக்கிறீங்க. பேரு தான் சாப்பிடாம இருக்கிறது, பேரு தான் சாப்பிடாம இருக்கிறது, ஆனால் இவங்க வேலையை தான் அதிகமாக செய்கிறது இல்லை. இப்போ நிறைய விசுவாசிகள் அப்படிதான், ஊழியர்கள் நிறைய காரியங்கள் அப்படி தான் செஞ்சிட்டு இருக்காங்க. உபவாசனம் பேர், ஆனால் ஃபுல்லாக அவங்க வேலையை தான் செய்கிறாங்க, ஃபுல்லாக வீட்டு வேலையை தான் செய்கிறாங்க. அதில் ஜபம் கிடையாது, வேத வாசிப்பு கிடையாது, வேத தியானம் கிடையாது, ஆண்டுடைய சமூகத்தில் காத்திருப்பு கிடையாது. அப்போ இதை தான் ஆண்டவர் கேட்கிறார், நீங்கள் உங்கள் இச்சைகளின்படி நடக்கிறீங்களே, உங்கள் வேலைகளை தான் அதிகமாக நீங்கள் செஞ்சுட்டு இருக்கிறீங்க, கட்டாயமாக செய்கிறீர்கள். உபவாசம்னா என்னன்னா பாருங்க, இப்போ வருது பாருங்க 6வது 7வது வசனம். கட்டுகளை, அக்கிரம கட்டுகளை என்ன பண்ணும்? அழுக்கிறதும், நுகத்தடை பிணையல்களை நெகிழ்கிறதும், நெருக்கப்பட்டிருக்கிறவர்களை விடுதலை ஆக்குகிறதும், சகல நுகத்தடையும் உடைத்து போடுகிறதும். பிசாசின் கட்டுகளில், பிசாசின் பிடியில் சாபமான பாவமான காரியங்கள் இருக்கிறத உடைக்கணும், விடுதலையாக்கணும். அது மாத்திரமல்ல, பசியுள்ளவனுக்கு உன் ஆகாரத்தை பகிர்ந்து கொடுக்கிறதும், ஆமென், துரத்துண்ட சிறுமையானவர்களை வீட்டிலே சேர்த்து கொள்கிறதும், வஸ்திரம் இல்லாதவனை கண்டால் அவனுக்கு வஸ்திரம் கொடுக்கிறதும், என் மாம்சமானவனுக்கு உன்னை ஒழிக்காமலும் இருக்கிறதும் அல்லவோ எனக்கு உகந்த உபவாசம். இந்த பண்டிகை நாட்களிலே, இந்த டிசம்பரில் எல்லாரும் உதவி செய்வாங்க, உதவி செய்வாங்க, உதவி செஞ்சு ஆகணும். ஒரு கட்டாயத்தின் பேரில் இருக்கிறோம். ஏன் தெரியுமா? ஆண்டவர் இந்த உதவியை, இந்த சிறியரில் எதை செய்தீர்களோ எனக்கே செய்தீர்கள். தேவையில்லாத ஆடம்பரங்களுக்கு, சபை ஆடம்பரங்களுக்கு, வீட்டை அலங்கரிப்பதற்கு அந்த பணத்தை நீங்கள் அதிகமாக செலவிடாமல் ஏழைகளுக்கு உணவும், வஸ்திரம் இல்லாதவர்களுக்கு வஸ்திரமும்.